இட்லி தோசை சாம்பார் இதை தாண்டி நம்ம தமிழ் பாரம்பரியத்துல எத்தனையோ பொக்கிஷங்கள் மறைஞ்சிருக்கு தெரியுமா அப்படிப்பட்ட இருபது வகையான உணவுகளையும் அதன் அறிய நன்மைகளையும் பார்க்கலாம் வாங்க பருத்தி எலும்புகளுக்கு பலம் நீர் ஆகாரம் உடல் சூடு தனியும் கந்தந்தி ரசம் செரிமான சக்தி தூதுவளை ரசம் ஆஸ்துமா சளிக்கு மருந்து முடக்கத்தான் தோசை மூட்டுவலி வழி தீர்க்கும் கூட்டாஞ்சோடு பல காய் சத்துக்கள் அக்கார வடிசல் உடனடி கவன அரிசி அல்வா உயர் ஆண்டி ஆக்சிடன் மணத்தக்காளி வற்றல் வாய்ப்புண் வயிற்று சர்க்கரை நோய்க்கு நல்லது தினை பாயாசம் உயர் புரதச்சத்து பனங்கிழங்கு புட்டு மலச்சிக்கல் நீக்கம் சுக்குமல்லி காபி தலைவலிக்கு நிவாரணம் இஞ்சி முரப்பா பசியை ஆவாரம் ஊட்டி சரும பொலிவு திரட்டு பால் உடனடி புத்துணர்ச்சி